God bless you. நம்ம ஒவ்வொரு நாளும் பைபிளில் உள்ள சம்பவங்கள், அற்புத அடையாளங்கள் என்கிற தலைப்பிலே பேசி வருகிறோம். இன்றைய நாளுக்கான அற்புத அடையாளத்தை காண் காண்போம். காலங்களை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். கிறிஸ்துவுக்கு முன், கிறிஸ்துவுக்கு பின் என்று சொல்லி. கிறிஸ்துவுக்கு முன் நடந்த இந்த சம்பவமானது பூமியில் நடந்த உண்மை உண்மை சம்பவம். பைபிளில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. நூற்றி இருபது தேசங்களை ஆளுகை செய்த தரியு என்னும் ராஜாவை பற்றிய பாரம் இது. அந்த தரியு ராஜா நூற்றி இருபது தேசாதிபதிகளை ஏற்படுத்தி ராஜாவுக்கு நஷ்டம் வராதபடி அந்த நூற்றி இருபது தேசாதிபதிகளுக்கும் ஒரு மூணு பிரதானிகளை ஏற்படுத்தி அந்த மூன்று பிரதானிகளுக்கும் நூற்றி இருபது தேசாதிபதிகளிடமிருந்து கணக்குகளை பெற்று அது ராஜா தரியுவுக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். இப்படியாக நடந்து வருகிற அந்த காலகட்டங்களிலே அந்த மூன்று பிரதானிகளில் தானியேல் என்கிறதான ஒரு மனிதன், அந்த தானியேல் விசேஷித்த ஆவி உடையவன் என்று சொல்லி பைபிள் சொல்லப்பட்டிருக்கிறது. நூற்றி இருபது தேசாதிபதிகள், அவர்களுக்கு மூன்று பேர் பிரதானிகள். அந்த மூன்று பிரதானிகள் ஒருவன் தானியேல். அந்த தானியேல் ராஜாவினிடத்திலே பயபக்தியோடும் மரியாதையோடும் கணக்குகளை ஒப்புவிப்பான். இப்படி நடந்து வருகிற காலகட்டங்களில் பைபிளை வாசிப்போம். ராஜாவுக்கு நஷ்டம் வராதபடிக்கு அந்த தேசாதிபதிகளுக்கு கணக்கு ஒப்புவிக்கிறதுக்காக அவர்களுக்கு மேலாக மூன்று பிரதானிகளை ஏற்படுத்தி தரியுவுக்கு நலமென கண்டது. இவர்களில் தானியேல் ஒருவனாயிருந்தான். இப்படி இருக்கையில் தானியேல் பிரதானிகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் மேற்பட்டவனாயிருந்தான். தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்பொழுது அந்த நூற்றி இருபது தேசாதிபதிகளும் அந்த இரண்டு பிரதானிகள், தானியேலை தவிர்த்து அந்த இரண்டு பிரதானிகள் கூட்டம் கூடி தானியேலுக்கு எதிராக, ஏன்னா ஒரு மனுஷன் வந்து ஒரு இப்போ அலுவலகத்தில் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மனுஷன் உண்மை உத்தமமாக வேலை செஞ்சால் அந்த மற்றவர்களுக்கு அது பிடிக்காது. ஏன்னா உலகம் அப்படி தான் இருக்குது. இன்றைக்கு மட்டுமல்ல, அன்றைய காலகட்டங்கள் அப்படிதான் இருந்தது. அப்பொழுது அந்த தேசாதிபதிகளும் பிரதானிகள் இரண்டு பேரும் சேர்ந்து தானியேலுக்கு எதிராக ஒரு குற்றத்தை ராஜாவினிடத்திலே சுமத்த வேண்டும் என்று சொல்லி அவனிடத்திலே தேடுகிறார்கள். ஒரு குற்றமும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அப்போ தானியேலை எது எந்த வகையில ராஜாவினிடத்துல குற்றம் சாட்டி அவனை அந்த பதவியிலிருந்து நீக்கலாம் என்று சொல்லி அவர்கள் தீர்மானித்து கொண்டிருக்கையிலே தானியேலை அவனுடைய தேவன் பேரில் அவன் கும்பிட்ற சாமியை வச்சுதான் நம்ம வந்து குற்றப்படுத்த முடியும் என்று சொல்லி முகாந்தாரம் தேடுகிறார்கள். இந்த முகாந்தாரத்திலே அவர்கள் அப்போ என்ன செய்கிறாங்க பாருங்க. அப்போது அந்த மனுஷர், நாம் தானியேலை அவனு அவனுடைய தேவனுடைய பற்றிய விஜயத்திலே குற்றப்படுத்த முகாந்தாரம் கண்டு கண்டுபிடித்தால் ஒழிய அவனை வேறொன்றும் குற்றப்படுத்த முடியாது என கண்டுபிடித்தார்கள். அப்போ கடவுள் பேரில் குற்றம் சுமத்தணும். அப்போ ஒரு திட்டம் தீட்டுறாங்க. அந்த தேசாதிபதிகளும் பிரதானிகளும் சேர்ந்து ஒரு திட்டம் தீட்டுறாங்க. ராஜாவின் இடத்துல போய், ராஜாவே, முப்பது நாள் அளவும் உம்மை தவிர, பைபிளை வாசிப்போம், எவனாகிலும் முப்பது நாள் வரை ராஜா உம்மை தவிர எந்த தேவனையானாலும் மனுஷனையானாலும் நோக்கி யாதொரு காரியத்தை குறித்து விண்ணப்பம் பண்ணினால் அவன் சிங்கங்களின் கெபியிலே போடப்பட ராஜா கட்டளை பிறப்பித்து பிறப்பிக்க வேண்டும் சொல்லி ராஜாவிடத்துல போய் சொல்றாங்க. உடனே ராஜா அதுக்கு சம்மதித்து, ஏன்னா ராஜா சொல்லிட்டா அந்த ராஜாவுக்கு ஒரு சந்தோஷம் தானே, கடவுளோட நம்மளை மதிக்கிறாங்க, நம்மளைத்தான் கும்பிடணும், நம்மளைத்தான் நம்மள்கிட்ட தான் வேண்டுதல் செய்யணும், நம்மளை தவிர முப்பது நாள் யார் இடத்துலையும் சாமி இடத்துலாவது மற்ற மனிதர்களிடத்துலையாவது போய் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அதை ராஜாவும் கட்டளையிட்டு கையெழுத்திட்டு மோதிரத்தில் முத்திரையை போட்டுறார். இப்படி நடந்து வர்ற அந்த நாட்களிலே தானியேல் அந்த பத்திரத்துக்கு ராஜா கையெழுத்திட்ட பொழுதிலும் அவன் தேவன் பேரிலே கொண்டிருந்த பக்தி வைராக்கியம் அவனை மேற்கொண்டு நடத்தியது. என்னன்னு கேட்டீங்கன்னா, கையெழுத்து பத்திரத்துல வைக்கப்பட்ட போதிலும் அவன் தான் செய்த மூன்று வேளையும் ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணான். முழங்கால் படியிட்டு வானத்தின் பலகணிகள் திறந்திருக்க, எப்போதும் செய்யற மாதிரி பயமே இல்லை. ராஜாங்க அதை மீறினா சிங்க குகையில போடணும் அந்த மனுஷர்களை. அந்த காலகட்டங்களில் அப்படி ஒரு சம்பவம். ஒரு மனுஷன் தவறு பண்ணுனா அவனை சிங்கத்தினுடைய கெபியிலே போடணும். சிங்கங்கள் எல்லாம் எல்லாம் சேர்ந்து அந்த சிங்கத்தினுடைய கெபியில் நிறைய சிங்கங்கள் இருக்கு இல்லைங்களா, கெபின்னா அதில் தூக்கி போட்டால் அந்த மனுஷனை காலி பண்ணிடும். அப்படியாக இந்த வர்ற வேலையிலே ராஜாவிடத்துல போய் இந்த மனிதர்கள் குற்றம் சுமத்துகிறார்கள். ராஜாவே, நீர் கையெழுத்திட்ட பத்திரத்தை அவர்கள் மீறினார்கள், மீறினான் தானியேல் மீறினான் என்று சொல்லி. அது தானியேல் யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்படியாக சொல்லப்பட்டிருக்கு. அப்பொழுது அவர்கள் ராஜாவை நோக்கி, சிறைபிடிக்கப்பட்ட யூதேயா தேசத்தின் புத்திரரில் தானியேல் என்பவன் உம்மையும் நீர் கையெழுத்து வைத்து கொடுத்த ப கட்டளையையும் மதியாமல் தினமும் மூன்று வேளையும் தான் பண்ணும் விண்ணப்பத்தை பண்ணுகிறான் என்றார்கள். கம்ப்ளைண்ட்டை போட்டாங்க. ஆனால் ராஜாவுக்கு பாருங்க, தானியேல் மேல ஒரு கரிசனை. ஏன்னா நூத்தி இருபது தேசங்களை ஆளுகை செய்கிற தேசாதிபதிகளிடத்திலிருந்து மூன்று பிரதானிகள் அந்த கணக்குகளை வாங்கி ராஜாங்களுக்கு உபயோகிக்க வேண்டும். அந்த மூன்று பிரதானிகள்ல தானியேல் முக்கியமானது. தேவனுடைய ஆவியை பெற்றவன், கடவுளுடைய வழிநடத்தலை பெற்றவன். அவனுக்கு எதிராக கூட்டம் கூடி இப்படி சம்பவத்தை சொல்லி சிறைப்பிடிக்கப்பட்ட வந்தவன் தான் தானியேல். சிறைப்பிடித்து கொண்டு வர்றாங்க. அதில் கடவுள் வழி நடத்தி வருகிறார். அப்படி நடந்து வரையிலே உடனே ராஜாவுக்கு ரொம்ப மனவேதனை. என்னடா நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கிற மனுஷனை இத்தனை தேசங்களை சேர்ந்த தேசாதிபதிகளும் இந்த பிரதானிகளும் சேர்ந்து தானியேலுக்கு எதிராக குற்றம் சுமத்துறாங்களே, நம்ம அதை மறுக்க முடியாது இல்லைங்களா? ஏன்னா மெஜாரிட்டியாக தானே. தானியேல் ஒரே மனிதன், அவர்களும் நூற்றி இருபது ப்ளஸ் ரெண்டு நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் இருக்கிறதுல அந்த தேசங்களை ஆளுகை செய்கிற ராஜாக்கள் அத்தனை பேரும் எப்படி மீறுறது? உடனே சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அப்பொழுது ராஜா கட்டளையிட்ட அவர்கள் தானியேலை கொண்டு வந்து அவனை சிங்கங்களின் கபியிலே போட்டார்கள். ஒரு மனுஷன் நல்லா இருந்து நல்ல செயல்களை செய்து வர்றது மற்றவர்களுக்கு அதை பிடிக்கிறதில்லை. பொறாமை, போட்டி. அது அன்று நடந்தது இன்றும் நடக்கிறது. சரிங்க, தானியேலை சிங்கத்தின் கபியில போட்டாங்க. போட்டாலும் கொண்டு பையவை இறக்கி விட்டுருப்பாங்க. அந்த கபியில தூக்கி துவக்கடின்னு போட்டிருப்பாங்க. மேலே ஒரு கல்லையும் மூடிடுறாங்க, கிளம்பிடுறாங்க. என்ன நிலமை, என்ன நடந்திருக்கும்? சிங்கம் கபியில் சிங்கங்கள் க பட்னியாக இருந்திருக்கும். ஏன்னா அதுகளுக்கு மாமிசங்கள் போடணும், அதை போட்டு பராமரித்து வருவாங்க. அன்னைக்கு தானியேலை போடுறதுனால எந்த மாமிசமும் போட்டிருக்க மாட்டாங்க. அப்போ அந்த தானியேலை தூக்கி போட்டால் என்னத்துக்கு ஆகும்? சிங்கம்னுடைய கபியில் சிங்கங்கள் பீதி போடும் இல்லைங்களா? இன்றைக்கு ஒரு நாலு நாய், ரோட்டு நாய், திருநாய்கள் சேர்ந்து ஒரு மனிதனை உதறன்னா எப்படியெல்லாம் பார்க்குறோம் நம்ம வீடியோவில், ஃபேஸ்புக்கில். அது சிங்கத்தினுடைய கபின்னு என்ன சொல்லவா வேணும்? பார்க்கலாம் வாங்க என்ன நடந்தது. பின்பு ராஜா தன் அரண்மனைக்கு போய் தானியேலை கவியில் போட்டாச்சு, மேலே ஒரு கல்லையும் அடைச்சி வச்சாச்சு.
பின்பு ராஜா தன் அரண்மனைக்கு போய் ரா முழுவதும் போஜனம் பண்ணாமலும் கீத வாத்தியங்கள் முதலானவைகளை தனக்கு முன்பு வரவொட்டாமலும் இருந்தான். அவனுக்கு நித்திரையும் வராமற் போயிற்று. ராஜா ஒரு மனிதனுக்காக எவ்வளவு பரிதவிக்கிறார் பாருங்க. ஒரு ராஜாவுக்காக, ஒரு மனிதனுக்காக ராஜா பரிதவிக்கிறார். எப்படியாவது காப்பாற்றணும், முடியல. ஆனா கையெழுத்து தான் இட்டதையும் அதை மாற்ற முடியாது, அது தாக்கிது. அது கையெழுத்து போட்டா போட்டது தான், அதை மாற்றப்பட முடியாது. சரி, அப்படி இருக்கிற வேளையில மறுநாள்ல வர்றாங்க. காலம் கிழக்கு வெளுக்கும் போது விடியும் போது ராஜா எழுந்திருந்து சிங்கங்களின் கெபிக்கு தீவிரமாய் போனான். நைட்டு பூரா தூக்கம் வரல. ராஜாவுக்கு என்ன வேலை? நல்லா சாப்பிடணும், கீத வாத்தியங்களை கேட்கணும், நல்லா சந்தோஷமா இருக்கணும். ராஜாவுடைய வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கை. அப்படி இருக்கிற மனுஷனுக்கு தூக்கம் வரல. நிலைமை பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ராஜா கெபின் கிட்ட வந்தபோது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசானே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்பி வைக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலை கேட்டான். மனுஷன் தூங்கலை, நைட்டு பூரா ஓடி வர்றாரு. தூக்கம் இல்லாமல் இருந்தால் இன்னைக்கு நிலைமை என்ன இருக்கு பாருங்க. நைட்டு பூரா தூக்கம் இல்லைன்னா பகலில் நடக்கிறதே கொஞ்சம் சோர்வாயிரும். இவர் ஓடி வர்றாரு. ஏன்னா தானியேல் மேல உள்ள ஒரு பற்று, தானியேல் இடத்திலே கடவுளுடைய வழி நடத்துதல் இருந்தது. கணக்குகளை கரெக்டாக ஒப்புவித்தார். தேசங்களை கரெக்டாக ஆளுகை செய்து வந்த அந்த தரியுவுக்கு ரொம்ப வேதனை. இன்னைக்கு ஒரு நாட்டை தேசத்தை ஆளுகை செய்யணும்னாவே எவ்வளோ கஷ்டம். இந்தியாவை ஆளுகை செய்ய பிஎம் செய்கிறாருன்னா அவர் இந்தியாவுக்கு மட்டும்தான், இந்தியன் கண்ட்ரிக்கு மட்டும்தான். நான் நூற்றி இருபது கண்ட்ரிஸ் எவ்வளோ அதுவாக இருக்கும். இருந்தாலும் அந்த ராஜா தானியேல் மேல் ஒரு பற்று வைத்து, அப்பொழுது தானியேல், ராஜாவே, நீர் என்றும் வாழ்க. சிங்கங்கள் சாப்பிடல, சிங்கங்கள் அவனை மேற்கொள்ளலை, ஒன்றும் காயப்படுத்தலை. சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அதன் என்னவென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், ராஜாவாகிய உன உமக்கு முன்பாகவும் நீதிகேடு செய்ததில்லை என்றான். அப்பொழுது ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை கெபியிலிருந்து தூக்கிவிடச் சொன்னான். அப்படியே தானியேல் கெபியிலிருந்து தூக்கிவிடப்பட்டான். அவன் தன் தான் தானியேல் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவன் ஒரு சேதமும் காணப்படவில்லை.
பாருங்க, அவன் தேவன் பேரில் உள்ள பற்று வைராக்கியம் அவனை வழி நடத்துகிறது. இன்றைக்கு ஒரு கிராமத்தில் ஒரு வில்லேஜ் ஆஃபீஸர் விவோன்னு வச்சுக்குவோம். அவர் ஒருத்தனை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணும்போது போலீஸ்லேயே கம்ப்ளைண்ட் பண்ண போகிறோம், நீங்கள் இந்த மாதிரி இந்த இடத்த அப்படி ஆக்கிரமிச்சிருக்கீங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ண போகிறோம்னு சொன்னாலே விவோ சொன்னால் போலீஸில் கேட்பாங்க. உடனே பயம் வரும், அதை மாற்றிக்கொள்வாங்க. தன்னுடைய நலம் இல்லாதது நம்ம ஆக்கிரமிச்ச தப்பு தான், அதனால விவோ போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் அது பெரும் பிரச்சனைகள் ஆகிடும்னு சொல்லி அதை மாற்றிக்குவாங்க. ஒரு விவோவில் நூற்றி இருபது தேசங்களை ஆளுகை செய்த தரியு ராஜா கையெழுத்து போட்ட பிறகும் யார் தப்பு பண்ணாலும் சிங்கத்தினுடைய கெபியில போடணும்னு சொல்லி சொன்னால் சொன்னது நடக்கும். அதையும் மீறி அந்த ராஜாவினுடைய வார்த்தையை மீறி அல்ல, அவன் தேவன் பேரில் உள்ள பற்று வைராக்கியம் அவனை வழி நடத்தினான். கையெழுத்து போட்டதுக்கப்புறமும் நான் மூணு ரெண்டு மூணு வேளை ஜெபம் ஜெபம் செய்து கொண்டு வந்த போதிலும் அதை ரெண்டு நேரமாக மாற்றலை, ஒரு நேரமாக மாற்றலை, பண்ணாமே இருக்கலை. அவன் கண்டினியூவாக அந்த வேலையை கரெக்டாக செய்து வரலாம். தேவன் கடவுள் தப்புவித்தார். சரிங்க, இந்த நூற்றி இருபது தேசாதிபதிகளும் இந்த ரெண்டு பிரதானிகளும் சேர்ந்து கூட்டம் கூடி தானியேலுக்கு நேராக முகாந்தாரம் முகாந்தாரம் இல்லாமல் அவனுடைய தேவன் பேரில் கம்ப்ளைண்ட் செய்து முடிந்தது. அப்போ அவங்க செஞ்சது தப்பு தானே? அதாவது நாட்டுக்கு கேடு விளைவிச்சிருந்தான்னா ஓகே, அவன் தனக்குத்தானே தன்னுடைய தேவனை வணங்கி பணிந்து வருகிறான், அது ஒரு தவறு என்று சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அப்ப என்ன நடக்குது பாருங்க, அவங்களுக்கு ஒரு சம்பவம் நடக்கிறது. தானியேல் மேல் குற்றம் சாட்டின மனிதரை என்ன என்றால் ராஜா கொண்டு வர சொன்னார். அவர்களையும் அவர்கள் குமாரரையும் அவர்கள் மனைவிகளையும் சிங்கங்களின் கெபியில் போட்டார்கள். அவர்கள் கெபியின் அடியிலே சேரும் முன்னே சிங்கங்கள் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்கள் எலும்புகளை நொறுக்கி போட்டது. நூற்றி இருபது தேசாதிபதிகள், ரெண்டு பிரதானிகள், பிள்ளைங்கள் எத்தனை பேருன்னு சொல்லப்படலை, மனைவிமார்கள் எத்தனை பேருன்னு சொல்லப்படலை. கொண்டு கெபியில போட்டால் அப்போ கெபி எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும்.
இப்படித்தானே தானியேலையும் தூக்கி போட்டிருப்பாங்க. இந்த நூற்றி இருபது ப்ளஸ் மனைவிமார்கள், பிரதானிகள் ரெண்டு பேர், பிள்ளைகள், எவ்வளோ பேர் இருப்பான். போய் சேரும் முன்னே, கெபியினுடைய அடியில் போய் சேரும் முன்னே சிங்கங்கள் அவர்களை எல்லாத்தையும் நொறுக்கி போட்டது. அப்போ இந்த ஒரு மனுஷனை போட்டிருந்தா என்னெல்லாம் பண்ணியிருக்கணும். அதான் தானியேலுடைய தேவனே தேவன் என்று சொல்லி அந்த ராஜா பின்பு ராஜாவாகிய தரியு தேசமெங்கும் குடியிருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் சாதியாருக்கும் பாசைக்காருக்கும் எழுதினது என்னவென்றால், உங்களுக்கு சமாதானம் பெருக கடவது. என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள் எங்கும் உள்ளவர்கள் யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்று சொல்லி தீர்மானம் பண்ணி, ஜீவனுள்ள தேவன் அவர் என்றைக்கும் நிலைத்திருக்கிறவர், அவருடைய ராஜ்யம் அழியாது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தம் நிற்கும் என்று சொல்லி தானியேலை சிங்கங்களின் கைக்கு தப்புவிக்க தப்புவித்த அவரே தப்புவிக்கிறவரும் இரட்சகருமாகி இருக்கிறார். வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களையும் அற்புதங்களை அற்புதங்களையும் செய்து வருகிறமாயிருக்கிறார் என்று எழுதினான். தரியு ராஜா ராஜ்யபாரம் காலத்தில் காலத்திலும் பெர்சியா பெர்சியனாகிய கோராசினுடைய கா ராஜ்யபார காலத்திலும் தானியேலினுடைய காரியம் ஜெயமாய் முடிந்தது என்று சொல்லி. கடவுளிடத்துல பயபக்தின்னா அது கடவுள் மேல் கொண்டுள்ள வைராக்கியம், பக்தி. அப்படியாக அந்த தானியேல் அன்று பிடிக்கப்பட்ட தானியேலுடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவருக்கே மகிமையும் கனமும் உண்டாவதாக. ஆமென். இன்னொரு உண்மை உண்மை சம்பவமாகிய அற்புத அடையாளங்களை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சகோதரன் Emmanuel. God bless you all.